ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க்கு, அதாவது கேவுரு மாவு காஃபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஆளுக்கு 2 ஸ்பூன்னா கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கணும். கட்டி இல்லாமல் கலக்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். நல்லா கரண்டி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது திக்காகிற வரைக்கும் கிண்டணும். அப்படி நம்ம கிண்டாமல் விட்டுட்டோம்னா நல்லா கட்டி கட்டியாக வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பால் அடுப்பில் காய வச்சுருக்கேன். பால் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். அதிகமாக வேணால் எடுத்துக்கலாம், இல்லை கம்மியாக வேணாலும் எடுத்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம். பாலே ஊற்றாமலும் குடிக்கலாம். சளி ஜாஸ்தியாக இருக்கக்குள்ளே இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாம். அதுக்கு பால் மட்டும் சேர்க்கக்கூடாது. அவ்வளோதாங்க வித்தியாசம். பால் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பால் ஊற்றாமல் குடித்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். கூழும் நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து காய்ச்சி வச்சுருக்க பாலை எடுத்து நல்லா ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை போட்டாலும் போடலாம், இல்லை வெள்ளை சக்கரை போட்டாலும் போடலாம், அது நம்மளோட விருப்பம். லைட்டாக உப்பு போட்டால் தான் இனிப்போட டேஸ்ட் நமக்கு தெரியும். அவ்வளோதாங்க, சூப்பரான கேவுரு மாவு காஃபி ரெடி ஆகிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எப்பயும் டீ காஃபியை குடிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.